அனைவருக்கும் வணக்கம். நான் தூத்துக்குடி மாவட்டத்தில் வடகிழக்கு கடற்கரை கிராமமாக இருக்கக்கூடிய வேம்பாருங்கிற கிராமத்திலேருந்து பேசுகிறேன். என்னோடய பேர் தேவானந்த். நம்முடைய தமிழக கடற்கரை பரப்பானது வடக்க பழவேற்காடு தொடங்கி தெற்க நீரோடி வரைக்கும் மிக நீண்டு விரிஞ்சு காணப்படுது. இது ஒவ்வொன்றும் இந்த பரப்பில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கிராமத்துக்கும் ஒவ்வொரு பகுதிக்கும் மிக ஏராளமான வரலாற்று சிறப்புகள் இருக்குது. குறிப்பாக இந்த பழவேற்காடு முதல் நீரோடி வரை இருக்கக்கூடிய இந்த பகுதி இரண்டு முக்கிய பிரிவுகளாக பிரிக்கப்படுது. ஒன்று வந்து பாக் ஜலசந்தி, ரெண்டாவது வந்து மன்னார் வளைகுடா. இந்த மன்னார் வளைகுடா அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த மன்னார் வளைகுடா ராமேஸ்வரம் தொடங்கி தெற்க கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த பரப்பானது மிக மிக முக்கியமானதாக வரலாற்றில் வந்து மிக சிறப்பானதாக காணப்பட்டிருக்கு. ராமேஸ்வரம் தொடங்கி வேம்பார் வரைக்கும் இருக்கக்கூடிய பகுதியை வந்து காரை சுற்று அப்படின்னு அழைப்பாங்க. வேம்பார் தொடங்கி மணப்பாடு வரைக்கும் இருக்கக்கூடிய பகுதியை வந்து முத்துக்குளித்துறை அப்படின்னு அழைக்கிறாங்க. மணப்பாடு தொடங்கி கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கக்கூடிய பகுதியை வந்து குமரிக்கரை அப்படின்னு சொல்லி இந்த மூன்று முக்கிய பிரிவுகளாக பிரிக்கப்படுது. இந்த மூன்று பிரிவிலையும் வேம்பார் தொடங்கி மணப்பாடு வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த முத்துக்குளித்துறை அப்படிங்கிறது தான் வரலாற்றில் மிக நீண்ட, மிக நெடிய, மிக அதிகமான சிறப்பை கொண்டதாக காணப்படுது. ஏன் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பாண்டிய பேரரசுக்கு பொருளாதாரத்தை ஏற்படுத்தி கொடுத்த அந்த முத்துக்கள் விளைந்த இடமாக இந்த பகுதி காணப்பட்டுச்சு. அதனால தான் இந்த இடத்த வந்து முத்துக்குளித்துறை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த முத்துக்குளித்துறையில் தான் வந்து பார்த்திங்கன்னா பாண்டியருடைய பழைய துறைமுகமாக இருந்த கொற்கை இருந்தது. அதற்கு அடுத்து உருவான காயல் துறைமுகம் இருந்தது. அடுத்து உருவான புன்னக்காயல் துறைமுகம் இருந்தது. இன்றைக்கி பெருமைப்பட பேசக்கூடிய தூத்துக்குடி துறைமுகமும் இருக்குது. கிட்டத்தட்ட இந்த மிக முக்கியமான இந்த முத்துக்குளித்துறை பகுதியில் அந்த நாட்களில் ஏழு முக்கியமான துறைமுகங்கள் இருந்தது. இந்த ஏழு துறைமுகங்களும் பார்க்கும் பொழுது பாண்டிய பேரரசுக்கு முத்துக்குளித்துறை ஏற்படுத்தி கொடு கொடுப்பதற்கு ரொம்ப முக்கியமான பங்களித்திருக்கு. இப்போ ஏழு துறைமுகங்கள்னு பார்க்கும் பொழுது முதலாவதாக வேம்பார், அடுத்ததாக இன்றைக்கி வந்து கீழே வைப்பார்னு சொல்லக்கூடிய பழைய கொட்டில் வைப்பார், அடுத்ததாக இருக்கக்கூடியது தூத்துக்குடி, தூத்துக்குடிக்கு அடுத்து புன்னக்காயல், புன்னக்காயலுக்கு அடுத்து வீரபாண்டியம்பட்டினம், வீரபாண்டியம்பட்டினத்துக்கு அடுத்து ஆலந்தலை, ஆலந்தலைக்கு அடுத்து மணப்பாடு. இப்படி ஏழு ஊர்களையும் ஏழு கடல் துறை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏழு கடற்துறைகள் அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது இந்த ஏழு கிராமங்களுக்குமே மிக மிக ரொம்ப நெருங்கிய ஒற்றுமை இருக்குது, மிக நெருங்கிய உறவுகள். அனைவருக்கும் வணக்கம்.
நான் தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய வடகிழக்கு கடற்கரை கிராமமாக இருக்கக்கூடிய வேம்பாருங்கிற கிராமத்துலேருந்து பேசுகிறேன். என்னோடய பேர் வந்து தேவானந்த். நம்முடைய கடற்கரை பகுதியானது தமிழகத்தில் வந்து மேலே பழவேற்காடு தொடங்கி கீழே நீரோடி வரைக்கும் மிக நீண்டதாக விரிஞ்சு காணப்படுகிறது. இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கடற்கரை கிராமங்களுக்கும் மிக நீண்ட வரலாறு காணப்படுது. குறிப்பாக இந்த பகுதியை இரண்டு முக்கிய பிரிவுகளாக பார்க்கலாம். ஒன்று வந்து பாக் ஜலசந்தி, ரெண்டாவது மன்னார் வளைகுடா. இந்த மன்னார் வளைகுடான்னு சொல்லக்கூடிய ராமேஸ்வரம் தொடங்கி கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த பரப்பளவில் இருக்கக்கூடிய பகுதிகள் அந்த நாட்களில் மிக முக்கியமானதாக, வெளிநாட்டு பயணிகளை அதிகமாக கவரக்கூடியதாக, ஏராளமான துறைமுகங்களை கொண்டதாக காணப்படுது. இதில் ரொம்ப முக்கியமாக பார்க்கும்போது ராமேஸ்வரம் தொடங்கி வேம்பார் வரைக்கும் இருக்கக்கூடிய பகுதியை காரைச்சுத்து அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வேம்பார் தொடங்கி மணப்பாடு வரைக்கும் இருக்கக்கூடிய பகுதியை முத்துக்குளித்துறைன்னு சொல்கிறாங்க. மணப்பாடு தொடங்கி கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கக்கூடிய பகுதியை வந்து குமரிக்கரை அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த மூன்று பரப்புகள்லையும் வேம்பார் தொடங்கி மணப்பாடு வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த பகுதி, இந்த மன்னார் வளைகுடாவில் இந்த பகுதியை வந்து முத்துக்குளித்துறை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த முத்துக்குளித்துறை தான் அந்த நாட்களில் பாண்டிய பேரரசனுடைய பொருளாதாரத்துக்கே மிக முக்கியமானதாக இருந்தது. தென்னாடு முத்துடைத்தது அப்படின்னு சொல்லி ஔவையார் சொல்லுவாங்க. அந்த முத்துடைத்ததுக்கு காரணமான முத்துக்கள் விளைந்த பகுதியாக இந்த மன்னார் வளைகுடாவில் இருக்கக்கூடிய இந்த முத்துக்குளித்துறை இருந்தது. இந்த முத்துக்குளித்துறையில் தான் அந்த நாட்களில் இருக்கக்கூடிய பாண்டியருடைய மிக முக்கிய துறைமுகமாக இருந்த கொற்கை இருந்தது. அதற்கு அடுத்து கொற்கை தூர்ந்த பிறகு உருவான காயல் துறைமுகம் இருந்தது. அந்த காயல் துறைமுகத்துக்கு அடுத்ததாக உருவான புன்னக்காயல் துறைமுகம் இருந்தது. அதற்கடுத்து இன்றைக்கி எல்லாருக்குமே தமிழகத்தில் மிக முக்கியமான துறைமுகமாக இருக்கக்கூடிய தூத்துக்குடி துறைமுகமும் இந்த முத்துக்குளித்துறை பகுதியில் தான் இருக்குது. அந்த நாட்களில் பார்க்கும் பொழுது இந்த பாண்டிய பேரரசுக்கு தேவையான பொருளாதாரத்தை உருவாக்குவதற்கு தேவையான முத்துக்களை இந்த பகுதியில் இருந்த பரதவர்கள் கடலுக்குள்ளே மூ மூழ்கி முத்துக்களை எடுத்து கொடுத்தாங்க. இந்த முத்துக்களை எடுப்பதற்காக, இந்த முத்துக்களை வந்து வியாபாரம் செய்வதற்காக, வணிகத்திற்காக பாண்டியர்களுடைய அரச குமாரர்கள், இளம் குமாரர்கள், இளவரசர்கள் துறை துறைமுகங்களில் தங்கியிருந்து முத்து வணிகத்தை சிறப்பாக நடத்தி அவங்களுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்தினாங்க அப்படிங்கிறத நம்முடைய சங்க இலக்கியங்களை நம்ம நிறைய பார்க்குறோம். இந்த சங்க இலக்கியங்களுக்கு பிறகு இந்த பகுதியில் ஏழு முக்கிய துறைமுகங்கள் வந்து சிறு சிறு துறைமுகங்கள். அந்த ஏழு துறைமுகங்கள் என்னெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா, முதலாவதாக வேம்பாறு, அடுத்ததாக இன்றைக்கி கீழே வைப்பாருன்னு சொல்லக்கூடிய பழைய கொட்டில் வைப்பாறு, அடுத்ததாக தூத்துக்குடி, அடுத்ததாக வந்து புன்னக்காயல், வீரபாண்டியன்பட்டினம், ஆலந்தலை, அடுத்து மணப்பாடு. இந்த ஏழு ஊரும் தான் பிற்காலங்களில் சங்க காலத்துக்கு பிறகு, கொற்கைக்கு பிறகு, கொற்கை காயலுக்கு பிறகு உருவான ஏழு சிறு துறைமுகங்களாக இந்த பகுதியில் விளங்கினது. இப்போ இந்த ஏழு துறைமுகங்கள்லையும் முதல் துறைமுகமாக இருக்கக்கூடிய இந்த வேம்பாறு அப்படிங்கக்கூடிய இந்த ஊரை பற்றின சில விஷயங்களை முதல்ல உங்களோட நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்றேன்.
குறிப்பாக வந்து ஒவ்வொரு கடற்கரை கிராமங்களும் பாண்டியருடைய பேரால் ஏதாவது ஒரு வகையில் தொடர்புடையதாக இருக்கும். இப்போ நேரடியாக ஒரு பாண்டியருடைய பேரோடய இருக்கும், இல்லை பாண்டியருடைய செய்தியை குறிப்பிட குறிப்பிடுறதாக இருக்கும். அந்த வகையில் பார்க்கும் பொழுது இந்த ஊருக்கு வேம்பார் அப்படின்னு ஒரு பேர் இருக்குது. ஏன் இந்த ஊருக்கு வேம்பார் அப்படின்னு பேர் வந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, இதற்கு முன்னதாக இன்னொரு விஷயம் நம்ம பார்க்கணும். வேம்பாரில் இந்த ஊரில் வந்து ஒரு ஆறு வந்து கடலில் சேருது. அந்த ஆற்றோட பேரும் வேம்பாறு தான். அது எதுக்கு அந்த ஆற்றுக்கு பேர் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது எல்லாரும் சொல்லுவாங்க, ஆற்றினுடைய ஓரத்தில் வேப்ப மலர்கள் நிறையா இருந்தனால, வேப்ப மரங்கள் நிறையா இருந்தனால அந்த வேம்பு கூட்டல் ஆறு வேம்பாறு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் அது ஒரு வகைக்கு இருந்தால் கூட இந்த ஆறானது மழைக்காலங்களில் அருப்புக்கோட்டை பகுதிகளில், விருதுநகர் பகுதிகளில் மழை பெஞ்சால் மட்டும்தான் இந்த ஆறு வந்து கடலில் வந்து சேருது. இது ஏன் இப்படி வந்து சேருது, மற்ற நேரங்களில் இந்த ஆறுக்கு உண்டான வழித்தடம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது இதை கண்டுபிடிக்க முடியாத ஒரு சூழல் இருந்தது. பழைய நில வரைபடங்களெல்லாம் எடுத்து பார்க்கும்போது அதில் ஒரு செய்தி என்ன காணப்படுது அப்படின்னா, இது வந்து வைகையினுடைய கிளை நதியாக இது நேரடியாக இங்கே வந்து என்ன செய்யுது, கடலில் வந்து சேருது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஏழு ஊருக்கும் மிக பக்கத்தில், அதாவது மதுரைக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரே ஊர் எதுன்னா இந்த வேம்பார் தான். அந்த அடிப்படையில் பார்க்கும்போது நிலவியல் ரீதியாகவும் வேம்பாருக்கும் மதுரைக்கும் ரொம்ப பக்கத்தில், அதே மாதிரி க நில நீர்வழி நீர்வழி பாதையிலையும் பார்க்கும்போதும் இந்த ஆறானது வைகையிலிருந்து கிளம்பி வரக்கூடிய இந்த கிளை நதியானது முதல் முதலாக கடலில் எங்கே போய் சேருதுன்னா வேம்பாரெல்லாம் வந்து சேர்ந்துருக்கு. இன்றைக்கி அதனுடைய வழித்தடங்கள் மாற்றப்பட்டனால இன்றைக்கி வந்து மழை பெஞ்சால் தான் இது வந்து கடலில் சேரக்கூடிய ஒரு நிலை இருக்குது. ஆனால் அந்த நாட்களில் பார்க்கும்பொழுது இதுதான் வந்து மிக முக்கியமான ஒரு நீர்வழி பகுதியாக மதுரையையும் வேம்பார் கடல் துறையையும் இணைக்கக்கூடிய ஒரு பகுதியாக இந்த ஆறு வந்து இருந்தது. அப்போ இது வந்து ரொம்ப முக்கியமானதாக இந்த நேரத்தில் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அதை தொடர்ந்து நம்ம பார்க்கும்போது இந்த ஊருக்கு வேம்பார் அந்த பேர் எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத இப்போ பார்க்குறோம். வேப்பமலர் புனை சேர்ப்பநல்லூரே வேம்பார் என புகழ் வாய்ந்த தொல்லூரே அப்படிங்கிற ஒரு பாடல் வரிகள் வேம்பாரில் பாடக்கூடிய ஒரு பாட்டு. அதில் என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த ஊரில் இருக்கக்கூடிய சேர்ப்பன், அதாவது நெய்தல் நில தலைவர் பாண்டிய மன்னனுக்கு வேப்ப மலர்களால் மாலை சூடி அதை ஒரு ஆரமாக அவருடைய கழு கழுத்தில் அணிந்து அவரை வரவேற்ற காரணத்தினால இந்த ஊருக்கு வேம்பாரம் அப்படிங்கிற ஒரு பேர் வந்ததாகவும், பிற்காலத்தில் அது மருவி வேம்பார் வேம்பாறு அப்படிங்கிற பேரில் வந்ததாகவும், பின்பு அது கொஞ்சம் கொஞ்சமாக ஆங்கிலேயர் காலத்தில் வேம்பாருங்கிற பேராகவும் மாறினதாகவும் இங்கே உள்ள செய்திகள் நமக்கு குறிப்பிடுது. இப்போ இந்த அடிப்படையில் இன்னும் பார்க்கும் பொழுது போர்த்துகீசியர் காலத்தில் பேம்பயர் அப்படிங்கிற ஒரு பேரையும் என்ன செய்கிறாங்க, பயன்படுத்துகிறாங்க. ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய உச்சரிப்புக்கு ஏற்ற மாதிரி இந்த இந்த ஊரினுடைய பேர் கொஞ்சம் கொஞ்சமாக மாறி மாறி இன்றைக்கி வேம்பார் அப்படிங்கிற ஒரு பேராக இங்கே இருந்து இந்த இந்த பேர் வந்து இன்னும் நிலை பெற்று இருக்குது. அதே போல் இந்த ஊருக்கு இன்னொரு பேர் இருக்குது. அது என்ன பேர்னா நிம்ப நகர் அப்படின்னு பேர்.
நிம்பம் அப்படின்னா நிம்ப அப்படின்னு சொன்னாலே வேம்பு அப்படிங்கிற அர்த்தம் தான். அந்த நிம்பங்கிற வார்த்தையில தான் நீம் அப்படிங்கிற ஒரு ஆங்கில வார்த்தை நமக்கு உருவாகுது. நீம் ட்ரீ அப்படின்னா வேப்ப மரம் அப்படின்னு பேர். அப்போ நிம்பன் அப்படின்னா யார் அப்படின்னா வேம்பன், அதாவது பாண்டியன் அப்படிங்கிறத நேரடியாக குறிக்குது. அப்போ வேம்பனினுடைய நகர், நிம்பனினுடைய நகர், அதாவது பாண்டியனினுடைய நகர் இந்த நகர் அப்படிங்கிறது ரொம்ப எளிமையாக எல்லாருக்கும் புரிகிற மாதிரி இந்த ஊரினுடைய பேர் காரணம் காரணம் வந்து ரொம்ப தெளிவாக குறிப்பிடப்படுது. ஒன்று வேம்பார்னாலும் பாண்டியனை குறிப்பிடக்கூடியதாக இருக்குது, நிம்ப நகர் அப்படின்னாலும் பாண்டியனை குறிப்பிடக்கூடியதாக இருக்குது. அந்த வகையில் பார்க்கும் பொழுது பாண்டியருக்கு மிக நெருக்கமான ஒரு நகராக இந்த ஊர் வந்து ஆரம்ப காலத்திலிருந்தே இருந்தது. இதை உறுதிப்படுத்துறதுக்கு இந்த ஊருக்கு பக்கத்தில் திருமாலுகந்தன் கோட்டை அப்படிங்கிற ஒரு கிராமம் இருக்குது. அந்த கிராமத்தில் மிக பழமையான ஒரு சிவாலயம் இருக்குது. அந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய கல்வெட்டுகளில் இங்கே நடந்த கடல் வணிகத்திற்கு பாதுகாப்பதற்காக எரி வீரர்கள் தங்கியிருந்தாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு குறிப்பு அங்கே இருக்குது. அது எங்கே இருக்குது அப்படின்னா இந்த ஆற்றினுடைய வழி வழித்தடத்தில் இருக்குது. இப்போ அப்படி பார்க்கும் பொழுது அந்த நாட்களில் கடல் வணிகம் இங்கே இந்த பகுதியில் வேறு எங்கேயும் இல்லை. வேம்பாரை தாண்டி வேறு எந்த பகுதியிலையும் கடல் வணிகம் சிறப்பாக நடக்கலை. அப்போ கடல் வணிகம் நடந்த இந்த இடத்துலேருந்து அவங்களை பாதுகாப்பதற்காக இங்கேருந்து மதுரைக்கு போகக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய எந்த பிரச்சனையும் வராமல் கள்ளர்கள், அதாவது கள்வர்களுடைய திருடர்களுடைய கையில் சிக்காமல் அவங்க தப்பிச்சு போகணும் அப்படிங்கிறதுக்காக இந்த எரி வீரர்கள் வந்து பாதுகாப்புக்காக இந்த இடத்துல இருந்தாங்க அப்படிங்கிற குறிப்புகளும் இந்த கல்வெட்டில் இருக்குது. இதையும் தாண்டி இன்னொரு பகுதியில் பார்க்கும் பொழுது கடல் கட்டி குடியிருப்பு அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. அதாவது கடல் கட்டி அப்படின்னா கடலை கட்டுபவர்கள் குடியிருந்த இடம். அதாவது கடலை எதுக்கு கட்டுறாங்க அப்படின்னா முத்து குளிக்கும் பொழுது சுறா மீன்கள் வந்து பரதவர்களை வந்து தீண்டாமல் இருக்கிறதுக்காக அந்த அந்த சுறா மீன்களை கட்டு வைப்பதற்காக சிலர் என்ன செய்வாங்க, அந்தணர்கள், அதாவது பிராமணர்கள் வந்து அந்த நாட்களில் மந்திரங்கள் ஓதி இருப்பாங்க. இப்போ அவங்கள வந்து கடல் கட்டிகள் அப்படிங்கிற பேரை சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட கடல் கட்டிகள் தங்கியிருந்த ஊரை வந்து கடல் கட்டி குடியிருப்பு அப்படிங்கிற பேராலும் என்ன செய்கிறாங்க, இதுக்கும் பக்கத்தில் இருக்குது. அப்படி அப்படி பார்க்கும் பொழுது இந்த வேம்பாரானது பக்கத்தில் இருக்கக்கூடிய மற்ற கிராமங்களெல்லாம் விட மிக பழமையானதாகவும் மிக நீண்ட வரலாற்றை கொண்டதாகவும் இருக்கிறத நம்மளால் என்ன செய்ய முடியுது, உணர முடியுது. அந்த நாட்களில் வேம்பாரில் இருந்த மக்களுடைய தொழில்கள்னு பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப முக்கியமான தொழில் வந்து முத்துக்குளித்தல். இந்த முத்துக்குளித்தல் அப்படிங்கிறது தான் வந்து மிக அதிகமான தொழிலாக இங்கே இருந்தது. வேம்பார் கடலில் மட்டும் இல்லாமல் மன்னார் கடல்லையும் போய், அதாவது இலங்கையில் இருக்கக்கூடிய மன்னார் தீவு பகுதியில் இருக்கக்கூடிய ப பரப்புலையும் போய் முத்தெடுத்தது இந்த வேம்பாத்து மக்கள். அடுத்ததாக பார்க்கும் பொழுது விவசாயம். கடற்கரை கிராமங்களில் இருக்கக்கூடியவங்களுக்கு விவசாயம் அப்படிங்கிறது முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி உண்டு. ஆனாலும் இந்த வேம்பார் ஆறு இருந்தனால இந்த ஆற்றுப்படுகையில் விவசாயம் அப்படிங்கிறது மிக முக்கியமானதாக அந்த இந்த நாளில் இருந்தது. குறிப்பாக வந்து வெத்திலை கொடிக்கால் அப்படிங்கிறது நம்ம வேம்பாரில் வந்து ரொம்ப முக்கியமானது நிறைய இடங்கள்ல இருந்தது. இன்றைக்கும் மதுரை சந்தையில் போய் பார்க்கும் பொழுது வே ம வேம்பாத்து வெத்திலைங்கிற பேரில் இன்றைக்கும் வெத்திலைகள் அங்கே விற்கப்படுது. அந்த அளவுக்கு வந்து வெத்திலை கொடிக்காலாக வெத்திலை கொடிக்கால்கள் அதிகமாக வேம்பாரில் இருந்தது. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா முத்து முத்து விளை முத்து எடுத்தல், விவசாயம். அடுத்ததாக பார்க்கும்போது வணிகம், கடல் கடந்த வணிகம், அது ரொம்ப அதிகமாக வேம்பாரில் இருந்து நடந்தது. குறிப்பாக இலங்கையோட மிக அதிகமான வணிக தொடர்பு வேம்பாருக்கு உண்டு. இன்றைக்கும் இலங்கையில் இருக்கக்கூடிய, கொழும்புல இருக்கக்கூடிய மிக முக்கிய தொழிலதிபர்கள், வணிகஸ்தர்கள் யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா வேம்பாத்துக்காரங்களாக அதிகமான பேர் இருக்கிறாங்க. கொச்சிக்கடை பகுதியிலையும் அதை சுற்றி இருக்கக்கூடிய எல்லா பகுதிகளிலையும் வேம்பாத்துக்காரங்க நிறைய பேர் வந்து வணிகர்களாக அங்கே இன்னும் இன்ன வரைக்கும் நிலை பெற்று இருக்கக்கூடியதை நம்ம பார்க்க முடியுது. அடுத்ததாக பார்க்கும்பொழுது உப்பு விளைவிக்கிறது. அடுத்ததாக பார்க்குறது மீன் பிடித்தல். இப்படி ஐந்து முக்கியமான தொழில்கள் வந்து வேம்பாரில் வந்து அந்த நாட்களில் நடந்துட்டு வந்தது. இன்றைக்கி காலச்சூழலில் எல்லா தொழில்களும் மாறி இன்றைக்கி மீன் பிடித்தல் மட்டுமே மிக பிரதானமான தொழிலாகவும், இதையும் தாண்டி கடற் நெய்தல் நிலமாக இந்த பகுதியில் இருந்த இருக்கிற காரணத்தினால பணம் பனை மரங்கள் அதிகமாக இருக்கிறனால பனை தொழிலும் மிக அதிகமாக இங்கே நடக்குது. அதனால என்னவோ அந்த நாட்கள்லேருந்தே இன்ன வரைக்கும் வேம்பார் கருப்பட்டி அப்படிங்கிறது தமிழகத்தில் மிக பிரசித்தி பெற்றதாக இரண்டாவது இடம், உடன்குடி கருப்பட்டிக்கு அடுத்ததாக வேம்பார் கருப்பட்டி அப்படிங்கிறது மிக முக்கியமானதாக தமிழக சந்தையில் கருப்பட்டி சந்தையில் மிக முக்கியமானதாக வேம்பார் கருப்பட்டி இருக்குது இன்றைக்கி. அடுத்ததாக பார்க்கும்போது வேம்பார் வந்து பழைய சேது பாதையில் இருக்குது. இந்த சேது பாதை அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ராமேஸ்வரம் தீவுக்குள்ளே இருக்கக்கூடிய ராமநாத சுவாமி கோயிலுக்கு செல்லக்கூடிய பாதையை தான் சேது பாதைன்னு சொல்கிறாங்க. இது மூன்று பாதைகளாக காணப்படுது. ஒன்று வந்து தொண்டி வழியாக பாம்பன் வந்து பாம்பன்லேருந்து ராமேஸ்வரம் போகக்கூடியது ஒரு பாதை. அடுத்ததாக வந்து மதுரையிலிருந்து பரமக்குடி வழியாக பாம்பன் வந்து ராமேஸ்வரம் போகிறது மூ ரெண்டாவது பாதை. மூன்றாவது பாதை எங்கே அப்படின்னா கன்னியாகுமரியிலிருந்து அப்படியே கடற்கரை பட்டணங்கள் வழியாக அப்படியே வந்து வேம்பார் வந்து வேம்பார்லேருந்து திருவுத்திரகோசமங்கை வந்து திருவுத்திரகோசமங்கையிலேருந்து திருப்புலானி போய் திருப்புலானிலேருந்து பழையபடி பாம்பன் போய் பாம்பன் வழியாக ராமேஸ்வரம் தீவுக்கு போகக்கூடிய பாதை. இந்த மூன்று முக்கிய பாதைகளாக இந்த சேது பாதை இருக்குது. இதில் கன்னியாகுமரியிலிருந்து பாம்பன் போகக்கூடிய பாதையில் இந்த வேம்பார் இருக்குது. இப்போ இந்த பாதையில் ஒரு மண்டபம் இருக்குது வேம்பாரில். அது என்ன மண்டபத்துக்கு இப்போ நாங்கள் என்ன சொல்கிறோம் அப்படின்னா அதுக்கு பேர் வந்து சப்ப மண் மடம் அப்படின்னு சொல்கிறோம். இது வந்து பழைய காலத்தில் வந்து ஒரு பெரிய சத்திரமாக இருந்தது. இந்த சத்திரத்துக்கு எதிராக தான் பழைய மீனாட்சி அம்மன் கோயில் இருந்தது. இங்கே வரக்கூடிய வணிகத்துக்காக வரக்கூடிய வணிகர்களும் பாண்டிய மன்னர்களும் இந்த இந்த மடத்தில் சப்ப மடத்தில் தங்கி இருந்து போனதாக வரலாறுகள் இங்கே சொல்லுது. இதில் இது வந்து பதிமூணாம் நூற்றாண்டை சார்ந்ததாக இந்த இங்கே இருக்கக்கூடிய புடைப்பு சிற்பங்களை பார்க்கும் பொழுது சில விஷயங்கள் வந்து எங்களால் வந்து உறுதியாக இது பதிமூணாம் நூற்றாண்டை சார்ந்தது அப்படிங்கிறத சொல்ல முடியுது. அடுத்ததாக பார்க்கும் பொழுது இந்த மடத்துக்கு இன்னொரு பேர் இருக்குது. என்ன பேர் அப்படின்னா சுந்தர தோழர் சத்திரம் அப்படின்னு. இப்போ இது வந்து சுந்தர பாண்டியனை குறிப்பிடக்கூடியதாக இருக்கலாமோ?
அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். இப்போ சுந்தரபாண்டியன் காலத்தில் இந்த இந்த சத்திரம் வந்து கட்டப்பட்டிருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இது ஏறக்குறைய பதிமூணாம் நூற்றாண்டை சார்ந்ததாக இருக்கிறதுக்கு, அதை தொடர்புடையதாக அந்த திருமாலுகந்தன் கோட்டையும் இந்த ஏறக்குறைய இதே காலகட்டத்தை சார்ந்ததாக இருக்கிறனால இது எல்லாமே வந்து ஒன்றோட ஒன்று மிக நெருங்கிய தொடர்புடையதாக இருக்கும் அப்படிங்கிறத நாங்கள் நம்புகிறோம். இனி வேம்பார் தொடர்பான மேலும் சில செய்திகளை, மேலும் சில வரலாற்று செய்திகளை அடுத்த எபிசோடில் நம்ம பார்க்கலாம்.